சுவாமியே ஓம் ஹரி சுவாமியே ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையனையப்ப சுவாமி சரணம். இன்னைக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம Gandhinagar Ayyappa சுவாமி திருக்கோவிலில் அன்னதானம் நடக்குது. இந்த அன்னதானத்தோட கூட்டு பிரார்த்தனை நடக்குது. இந்த கூட்டு பிரார்த்தனையோட நீராஞ்சனம் நடக்குது. இந்த நீராஞ்சன வழிபாடுடைய மகிமை, தடைகள் யாவும் தகர்க்கக்கூடிய சக்தி இந்த நீராஞ்சனத்துக்கு இருக்கு. அன்னதானத்தினுடைய வலிமை என்னன்னா, மகிமை என்னன்னா, கர்மங்களை போக்கக்கூடிய சக்தி அன்னதானத்துக்கு இருக்கு. எந்த கர்மம், அதாவது பூர்வ ஜென்ம கர்மங்கள் எல்லாம் போகக்கூடிய சக்தி இந்த அன்னதானத்துக்கு இருக்குது. அன்னதானம் நிறைய பேர்த்துக்கு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மனதுபந்து செய்யக்கூடிய ஒரு வயிற்றுக்கு சாப்பாடு, வயிறார சாப்பாடு கொடுத்தங்கனால் அவர் வயிறார சாப்பிட்டு திருப்பி கேட்கும்போது போதும்னு சொல்லணும். அந்த புண்ணியம் உங்களுடைய குடும்பத்தையும் உங்க குழந்தைகளையும் சேரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்னதானத்தம், நீராஞ்சனம், அதே மாதிரி இந்த கூட்டு பிரார்த்தனையில மகிமை என்னன்னா, எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்காக வேண்டிக்கிறது. இப்ப தனித்தனியா போய் நம்ம பகவான்கிட்ட வேண்டிட்டு இருப்போம், எனக்கு இதை பண்ணி கொடு, எனக்கு இதை பண்ணி கொடுன்னு. எல்லாரும் நல்லா இருக்கணும், உலக சேமமா இருக்கணும், சுபிட்சமா இருக்கணுங்கிறதுக்காக ஸ்ரீ தர்மசாஸ்தா கிட்ட பகவான் கிட்ட சங்கல்பம் வைக்கிறதா இந்த கூட்டு பிரார்த்தனையுடைய மகத்துவம். நிறைய கடல் கடந்து இங்க அன்னதானம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த போன வாரம் அன்னதானம் வந்து பாத்தீங்கன்னா அட்லாண்டா ஐயப்பா சேவா சங்கத்திலிருந்து அவங்க அட்லாண்டால இருந்து ஐயப்பா சேவா சங்கத்திலிருந்து அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. குரு நம்ம தேவராஜ், மறைந்த தெய்வ திரு தேவராஜ் குருசாமி அவரோட வழிகாட்டின்படி இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவன் புண்ணியத்தில் இந்த அன்னதானம் தொடர்ந்து தடையாவும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த அன்னதானத்தினுடைய உபயதாரர் நம்ம மதிப்புக்குரிய மனோகரன் வசந்தி குடும்பத்தார் இடையர்பாளையத்தில் இருக்காங்க. அவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் இந்த அன்னதானத்திற்காக தங்களால் முடிஞ்ச உதவிகளை ஒரு வாரம் அன்னதானம் அவங்க எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனையில நீங்க வேண்டிங்க. இந்த வாரத்துல புதுசா நம்மளுக்கு அன்னதானம் பாத்தீங்கன்னா திருமதி திரு விஜயன் சுஜாதா அர்ஷன் குடும்பத்தார் சிவாஜி காலனி. அவங்க அட்லாண்டா ஐயப்பா சேவா சங்கத்துல போன தடவை அங்க இருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவங்க எல்லாரும் சேர்ந்து அமெரிக்கா யூஎஸ்ஏல அட்லாண்டால அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் பக்தர்களாம் ஒன்று சேர்ந்து அன்னதானம் அவங்க கையால செஞ்சு அங்க வர்ற பக்தர்களுக்கு அன்னதானம் போடுவாங்க. அன்னதானங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. போதுன்னு சொல்லக்கூடிய ஒரே பொருள் சோறு தான். சோறு என்னைக்குமே முக்கியம். குலகாரனையும் கூட குழந்தையாக்கக்கூடிய சக்தி சாப்பாட்டுக்கு இருக்கு. சண்டை ஒரு இடத்துல வருதுன்னா பசிக்குனால சண்டை நிறைய இடத்துல வந்திருக்கு. அதெல்லாம் வந்து பசி சாப்பாடு போட்டு வயிறு நிறைஞ்சதுன்னா எல்லாமே மறந்துடும் நம்மளுக்கு. அதனால ஒவ்வொரு அன்னத்திலையும் ஒவ்வொரு சாப்பாட்டிலையும் மகாலட்சுமி அன்னபூரணி இருக்கிறாங்க. அதனால நம்ம அன்னதானத்தை யாரும் தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாம எவ்வளவு வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடலாம். இன்னைக்கு பருப்பு சாதமும் இன்னைக்கு நெய்வேத்தியம் வந்து பருப்பு சாதம், கேசரி, ஊறுகாய் இன்னைக்கு இவங்க அன்னதானத்து மூலியமா இன்னைக்கு சிறப்பாக செஞ்சு வச்சிருக்கிறோம். தொடர்ந்து அன்னதானம் நடக்கணும். அதுக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. தர்மம் செஞ்சால் கர்மம் தொலைன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த தர்மம் தொடர்ந்து நடக்கட்டும். உங்களோட உதவியும் தேவை. அதே மாதிரி நாளைக்கு 4:30 to 7, 4:30 to 6 Rahu காலத்துல நம்ம ஐயப்ப சுவாமி திருக்கோவில் பின்னாடி இருக்கிற நாகருக்கு வந்து சிறப்பு அபிஷேகம். உங்க கையால பால் கொண்டு வந்து அதுல மஞ்சள் கலந்து உங்க கையால பிரார்த்தனை பண்ணி அபிஷேகம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்ன நியாயமான கோரிக்கை வைக்கிறீங்களோ அது கண்டிப்பா பகவான் ஏற்றுப்பார். ஏதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கை. இந்த அதாவது நூல் இலையில அந்த நம்பிக்கை இருக்கு. எதெல்லாம் செஞ்சா நடக்குமா, நீராஞ்சனம் போட்ட எல்லாமே பிரச்சனை தீந்துருமா இல்லைங்கிறது அந்த நம்பிக்கை, அபநம்பிக்கையோட நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் அது செட் ஆகாது. பகவான் ஸ்ரீ தர்மசாஸ்தா அன்னதான பிரபு பூரணமான நம்பிக்கையோட ஆத்மார்த்தமா அவர் அம்மாவா அப்பாவா நண்பனா நினைச்சுக்கிட்டு நீங்க எந்த காரியத்தை நல்ல காரியத்தை எதை செஞ்சாலும் அவருடைய பிளஸ்ஸிங், அதாவது அவர் தான் அதற்குடைய தலைமை பொறுப்பாளர், அவர் தான் அதுக்கு காரணம். இது நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நீ தான் காரணம், நீ தான் உன்னை நினைச்சுதான் நான் பண்றேன் அப்படின்னு பகவான் மேல அந்த பாரத்தை போட்டு நீங்க அந்த எந்த காரியம் செஞ்சீங்கனாலும் 100% சக்சஸ் ஆகும். அதே மாதிரி இன்னொன்னு, கேட்ட உடனே ஒரு பொருள் கிடைச்சிட்டு அதுக்கு மரியாதை இல்லாம போயிடும். போனே கேட்ட கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அது கேட்கறதுல இந்த நீராஞ்சனம் போடுறது நிறைய விஷயங்களை வந்து நம்ம பின்னாடி செஞ்சது முன்னாடி செஞ்சது தவறுதலாக யாராவது ஒருத்தர் வந்து தப்பா பேசியிருப்போம். ஒருத்தரை புண்படும் மாதிரி பேசினாலே மிகப்பெரிய பாவம். அவங்களை அடிச்சா மட்டும் பாவம் கிடையாது. புண்படும் மனதளவுல புண்படுற அளவுக்கு நீங்க ஒரு நல்ல மனுஷனா இருப்பா. யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டுட்டு, இன்னைக்கெல்லாம் அப்படிதான். இன்னைக்கு எத்தனையோ குடும்பம் நண்பர்கள் நிறைய குடும்பம் பிரிஞ்சதுக்கு யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டு, நல்ல நட்பு பிரிஞ்சது யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டுட்டு, இப்படி யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டுட்டு புரிதல் இல்லாம நாம அவங்க கிட்ட சங்கடப்படுறதுனால இதனால என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து நிறைய வந்து பிரச்சனையாகி விலகி போயிடுறாங்க. அதனால தயவு செய்து ஒருத்தருடைய பேச்சு கேட்கறதுக்கு முன்னாடி சொல்றவங்க யாரு, எப்படிப்பட்ட ஆள்னு தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு அவங்க பேச்சு உள்வாங்கிக்கங்க. இல்லைன்னா டஸ்ட்பின் மாதிரி குப்பையில போட்டு நீங்க பாட்டு கடந்து போயிட்டே இருக்கலாம். தயவு செய்து அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. பகவான் அப்படித்தான் ஒவ்வொரு நிகழ்வுக்குமாக உங்களுடைய நல்ல காரியங்களுக்கு கூட துணையா இருக்கிறாருங்க. இங்க சுவாமியே சரணம் ஐயப்பான்னு ஒரு வேடு இருக்கு. எங்க போனாலும் சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பனுக்கு அது சொன்னா போதும், வேற அந்த மந்திரம் எந்த தேவையில்லை. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. சுவாமியே சரணம் ஐயப்பானா எல்லாமே அடங்கியது. எப்படின்னா, சுவாமியை நான் என்னை உனக்கு அர்ப்பணம் செய்கிறேன், என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட பூரணமாக தன்னை அர்ப்பணம் செய்யக்கூடியதான் சுவாமியே சரணம் ஐயப்பா, நான் என்னை உனக்காக அர்ப்பணம் செய்கிறேன், என்னை ஏற்றுக்கொள் பகவானே ஸ்ரீ தர்மசாஸ்தாவே அப்படின்னு சொல்றோம். பகவானுக்கு ஏன் தர்மசாஸ்தான்னா, நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு நான் போய் பின்னாடி தப்பு செஞ்சாலும் என்னை விட்டுற மாட்டார். எனக்கு குழந்தை குட்டி இருக்கு, அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் உங்களுக்குன்னா நீங்க செய்யற புண்ணியம் உங்க குழந்தைகளுக்கு. தப்பு செய்யற ஒவ்வொருத்தரும் மனசுல வச்சுக்கோங்க, நம்ம செய்யக்கூடிய புண்ணியமும் குழந்தைகளுக்கு தான் போய் சேரும், பாவம் குழந்தைகளுக்கு தான் போய் சொல்றோம். இது ஏதோ மிகைப்படுத்துறதுக்காக நான் சொல்லல, இதுதான் சத்தியம், இதுதான் தர்மம். தயவு செய்து புண்ணியத்தை செய்வோம். வருகின்ற காலங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல காலமாக அமையட்டும். என்ன இன்னைக்கெல்லாம் உலகம் தான், குழந்தை தான் உலகம்.
இன்னைக்கெல்லாம் படிப்பு முடிச்சுட்டு இன்னைக்கு ஸ்கூல் திறக்க போறாங்க. நல்லா படிக்கணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல குழந்தைன்னு பேர் வாங்கணும், கெட்ட பழக்கங்கள் இருந்து வந்துடக்கூடாது, போதை வஸ்துக்கு அடிமையாயிடக்கூடாது, செல்போன் இப்படி பார்த்துட்டு தேவையில்லாம மண்டையில போட்டு குழப்பிட்டு படிப்புல இருந்து கவனம் சிதறிடக்கூடாதுன்னு பகவான்கிட்ட வேண்டிங்க. தர்மசாஸ்தா என்னைக்கு நம்ம கூட இருப்பார். அதே மாதிரி மனபயம், ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, ரொம்ப மனபயம் இருக்குதுங்க. கடவுள் இருக்க மனம், அதாவது பகவான் இருக்க தப்பு செஞ்சவன் மட்டும்தான் பயபக்தி அப்படின்னு என்ன அர்த்தம்? பயம்னா என்ன அர்த்தம்னா தப்பு செய்யறவனுக்கு உண்டான பயபக்தி. கடவுள்கிட்ட போகும்போதே பயந்துட்டு போறோம்னா தப்பு செஞ்சிருக்கான்னு அர்த்தம். மனசளவுலிங்க ஒருத்தர் பார்த்து உங்களை சர்டிபிகேட் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது.